ம் வஹமத்துல்லாஹி வபர்காத்தூ அலமதுல்லா நம்முடைய முஸ்லீம் பெண்கள்ல அதிகமான பெண்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற கவலைகளே அவர்களுடைய கணவர்களை பற்றியும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய சாலியான வாழ்க்கையை பற்றியும் தான் இல்லையா என்னுடைய பசங்க தொழுகைக்கே போக மாட்டேங்கிறாங்க என்னுடைய கணவர் எங்கிட்ட சரியான முறையில் நடந்துக்க மாட்டேங்கிறாரு குடும்பத்தில் வறக்கத்து இல்லை குடும்பத்தில் நிம்மதி இல்லை இல்லற வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம முஸ்லிம் பெண்கள் கிட்ட எனக்கு எவ்வளவு வருத்தமான ஒரு தான் நம்மால பார்க்க முடியுது அப்படிப்பட்ட நம்ம முஸ்லிம் பெண்மணிகளுக்கு இந்த ஒரு துவா நபிசலா அலையூஸ் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த ஒரு துவா கிட்டத்தட்ட பொக்கிஷம்னே சொல்லலாம் நபிசலாஹூ அலையு வசலம் சொன்ன ஹதீசப்ப பாருங்க நசுலுல்லாஹ் சலல்லாஹூ அலஹி வஸ்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க யார் ஒருத்தர் இந்த ஒரு சூறாவை ஓதி அவர் அல்லாஹ் கிட்ட என்ன துவா கேட்டாலும் என்ன கோரிக்கைகளை முன் வச்சாலும் அல்லாஹு தாலா அவரை என்னைக்குமே விருங்கையோடு அனுப்ப மாட்டான் நிச்சயமாக அவருடைய கோரிக்கை எதுவாயினும் அல்லாஹ் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவான் அப்படின்னு நபி அலேஹி அவர்கள் சொல்றாங்க அது என்ன சூறா அப்படின்னா நம்ம முஸ்லிம்கள் இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறா இன்னும் சொல்ல போனால் நம்ம மாற்றுமத சகோதர சகோதரிகளுக்கே இன்றைய நாட்களில் அவங்களே அந்த சூறாவை மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிறாங்க அந்த அளவுக்கு பரிச்சயமான இலகுவான ஒரு சூறா தான் அந்த சூறா அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூறா நம்ம முஸ்லீம்கள் எல்லாருக்குமே அல்ஹம்து சூறாவுக்கு இருக்கிற மகிமை என்ன சிறப்பு என்னன்னு தெரியும் ஆனால் அந்த சூறாவுக்கு இருக்கிற பலன்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் யோசிச்சு பாருங்களேன் நபிசல்லா அலையம் அவர்கள் சொல்லுவாங்க அந்த ஹதீஸ்ல அல்ஹம்து சுரா மொத்தமா ஏழு வசனங்கள் ஏழு ஆயத்துகள் இல்லையா அந்த ஏழு ஆயத்துகளையும் ஓதும்போது அல்லாஹுடைய ரியாக்ஷன் நபிசல்லா அலிஸ்லமும் வர்ணிப்பாங்க அதாவது முதல் மூன்று ஆயத்துகளான அலமது சுலால முதல் மூன்று ஆயத்துகள் அலஹமது இல்லாஹி ரபுல் ஆலமீன் அர் ரஹ்மான் இரஹீம் மாலிகி யூமித்தீன் இந்த மூன்று ஆயத்துகளும் அல்லாஹுவுக்கு சம்மந்தப்பட்டது இந்த மூன்று ஆயத்துகளையும் ஒரு அடியான் ஓதும் போது அல்லாஹு மலக்குமார்கள்கிட்ட அந்த அடியானை பற்றி பெருமை பாராட்டுவானா என்னுடைய அடி என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்திட்டான் என்னையை மகிழ்ச்சியாக்கிட்டான் என்னையை சந்தோஷப்படுத்திட்டான் அப்படின்னு அல்லாஹ் மலக்குமார்கள் கிட்ட அந்த அடியாரை பற்றி பெருமை பாராட்டுறான் அடுத்து அலமது சுலாவோட நாலாவது ஆயத்தை அந்த அடியார்னு ஓதும்போது ஈயாக்கு ஈயாக்க ஐயாக்க யா நா நாங்கள் உனக்கே அடிபணிந்தோம் உன்னையே வணங்குறோம் உன்கிட்ட உதவி தேடுறோம் அப்படின்னு அந்த அந்த அடியான் அல்லாஹ் கிட்ட அந்த நாலாவது ஆயத்தை ஓதும்போது அல்லாஹ் சொல்லுவானா என்ன வேணுமோ கேளு நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த அடியார் அஞ்சு ஆறு ஏழு ஆயத்துக்களை ஓதுவார் இஹ்தீன் அஷ்வாத் அல் முஸ்தீம் அல் அதீன் அன் அம்தா அலைஹீம் கைரில் மக்லூபி அலைஹீம் இந்த மூன்று ஆயத்துகளோட பொருள் என்ன யாரெல்லாம் எங்களுக்கு நேரு கொடு உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகிற கூட்டத்தில் எங்களை சேர்த்துறாத அப்படிங்கிற துவாக்கள் தான் அந்த மூன்று வசனங்கள் இல்லையா ஆ மீன் அதாவது அந்த கடைசி மூன்று ஆயத்துகளும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் சம்பந்தப்பட்டது நடுவில் இருக்கிற அந்த ஒரு ஆயத் நாலாவது ஆயத் அல்லாவுக்கும் அடியார்களுக்கும் சம்பந்தப்பட்டதுன்னு நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுவாங்க இந்த மூன்று இந்த கடைசி மூன்று ஆயத்தில் நம்ம ஓதி முடிக்கும் போது அல்லாஹ் சொல்லுவானா உன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதாவது நிச்சயமா அல்லாஹ் நமக்கு நேர்வழியை கொடுத்துருவான் ஆக இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம முழுமையாக தொடர்ச்சியாக அதிகம் அதிகமாக வளமையாக ஓதிட்டு வர்றோம் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய மனசில் இருக்கிற ஹலாலான ஹாஜத்துகளை சரியான தேவைகளை நிச்சயமாக கபூலாக்கி கொடுக்குறான் பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம் என்னென்னா பெண்கள் இந்த சூறாவை அதிகமாக ஓதி தன்னுடைய கணவர்களுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஊதி தண்ணியில் ஊதி தண்ணி குடிக்க கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க வல்ல அல்ல நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஒவ்வொரு முஸ்லீமுடைய வாழ்விலும் இல்லறத்திலும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்துவானாக ஆமீன் மீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தும் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்ல நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்